இந்த ஜாதகம்லாம் எழுதுறாங்கல்ல, எதை வச்சு எழுதுறாங்க அதெல்லாம்?
நம்மளுடைய மூட நம்பிக்கையை வச்சு தான்.
சரி, மூட நம்பிக்கையை வச்சு எழுதுறாங்க, ஓகே. ஆனா அது எழுதுறதுக்கு ஒன்று தேவையில்ல, என்னதான் தேவையா இருக்கும் அது?
எழுதுறதுக்கு என்ன தேவை? அதாவது ஒரு வளர்ச்சி அடையாத ஒரு நிலையில இருந்த அஸ்ட்ரானமி,
ஓகே.
வானவியல் உடைய அறிவியலினுடைய ஆரம்ப கட்டத்தில் மனுஷன் இத்தனை கோள்கள் இருக்கலான்ட்டு ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிட்டு வந்த ஒரு நேரத்தில் இதெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, வெள்ளி இருக்குது, புதன் இருக்குது, ஆமாம், சில நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு இதை பார்த்த உடனே ஒரு கற்பனை, அதில் கற்பனையை கலந்து இந்த நேரத்தில் பிறக்கிற குழந்தைங்கள்லாம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்ட்டு ஒன்றுத்த ஒரு அறகுறை அறிவியல் அதை வச்சு தான் எழுதுகிறாங்க.
அவனுக்கு கண்ணில் தெரிஞ்சதெல்லாம். ம் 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 அப்ப என்ன ரிசர்ச் நடந்திருக்குமா? இந்த ராசியில பிறந்தவங்க எல்லாம் இந்த மாதிரி குணநலங்களோட இருப்பாங்க, இருக்கும், அப்படி இருக்கும்.
இவ்வளோ ஆயுள் இருக்கும், இப்படி இப்படி வருவான், அரசனாக வருவான், பிச்சைக்காரனாக வருவான் அப்படின்னெல்லாம் ஒரு கணிப்பு.
ம் ம்
ஒரு சிலரை எந்த நேரத்தில் பிறந்திருப்பான் அப்படின்னு இது பண்ணும்போது அவன் அரசனாயிட்டான் அப்படின்னெல்லாம் ஒரு பார்வை, அவங்க பார்வையில் வழக்கமாக பார்க்கறது தான் இது, ஒரு அப்சர்வேஷன் தான்.
ம்
இதை வச்சு அதை பொதுப்படுத்துறது எல்லாருக்கும். அப்படி பொதுமைப்படுத்தி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் இது இப்படி இருப்பாங்க, இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களும் இந்த ராசியில் பிறந்தவங்களும் வந்து ஒன்றா சேரலாம், ஒன்றா சேரக்கூடாது அப்படின்னெல்லாம் கற்பனை கதைகளை சேர்த்து அதை ஒரு பிழைப்பாக பண்ணிட்டாங்க.
ம் ம்.
அதுதான் அறிவியல், அதுதான் வந்து உண்மை, அதைப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாத அது டெவலப் ஆயிடுச்சு.
அதுல பாத்தீங்கன்னா இந்த சூரியன்றது வந்து நட்சத்திரம், சந்திரன்றது பூமியினுடைய துணைக்கோள்.
ஆமாம்,
இதெல்லாத்தையும் வந்து அவங்க கோலா கணிச்சுதான் அதுல எழுதுறாங்க. அதை சுத்தி அந்த கட்டமா போட்டு எழுதுறாங்க. சரி, அதாவது ஏதோ ஒரு ஃபார்முலா இருக்கு, எழுதுறாங்க, ஓகே. இப்ப குழந்தை பிறக்கிற நேரத்தை கணிச்சு எழுதுறாங்கல்ல, இப்ப எந்த டைம்ல பிறந்தானோ அதை வச்சுதான் எழுதுறாங்க, அந்த நாள் அந்த நேரம். அந்த குழந்தை பிறக்கிறதுன்றது வந்து ஒரு நாளைக்கு 5 குழந்தை பிறக்கும், இல்ல ஆப்ரேஷனே கூட பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எந்த நேரத்தை கணக்கை எடுத்துப்பாங்க அதுல? இப்போ அது வெளியே வந்த தலை வந்த நேரமா, இல்ல முழுசாவே வெளியே வந்த நேரமா? ஒரு சில லேபர் பெயின்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 நிமிஷம் அரை மணி நேரம் கூட ஆகும். ஏன்னா எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. சில இதெல்லாம் ஆயுதம்லாம் போட்டு குழந்தைய வெளியே எடுக்கிற கேசஸ்லாம் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது எதை கன்சிடர் பண்ணுவாங்க? இப்போ ஒருத்தர் ஆப்ரேஷனுக்கு அட்மிட் பண்ணிடுறாங்க, அடுத்தது வேற ஒரு பேஷண்ட் அர்ஜென்சி ஏதோ வராங்க, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவங்க குழந்தைய சீக்கிரம் வெளியே எடுத்தாகணும் அப்படின்ற நேரத்துல எந்த நேரத்தை வந்து அவங்க கணக்கு போடுவாங்க?
அது இப்போ ஏதாவது டைம் இருக்குது, கடிகாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. சரி, 100 150 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே கடிகாரம் இருந்துச்சு?
ஏதோ வீட்டில் தான் பெரும்பாலும் பிரசவம் ஆகும்.
ஆமா,
அப்போது எந்த கடிகாரத்தை பார்த்தாங்க?
தோராயமான நேரமா இருக்கும்.
அப்போ துல்லியமாக எப்படி கணிக்க முடியும்?
ஐயோ, இதுதான் என்னன்னே புரியல. இது இது எப்படி சொல்லி விளக்குறதுனே தெரியல.
இந்த முட்டாள் மக்கள் இவ்வளோ அறிவியல் வளர்ந்தா கூட அந்த மூட நம்பிக்கையை தான் உண்மைன்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு பொதுவாக எதுக்கு இந்த ஜாதகம்லாம் பார்க்கப்படுதுன்னா அடுத்த தலைமுறையை சேர்த்து வைக்கிறதுக்கு.
அப்ப ஸ்பெர்மோட ஹெல்த்தினஸ் தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா
அவங்களுக்கு அதெல்லாம் எப்படி தெரியும்? அந்த காலத்தில் இது வந்து இவங்க இன்னும் மாட்டு வண்டியிலேயே போகணுன்றாங்க இந்த விஷயத்தில் மட்டும். மற்ற இதில் ராக்கெட்டில் போகணும், ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸ்பீடாக போகணும்னு நினைக்கிறவங்க, இதில் மட்டும் எனக்கு மாட்டு வண்டி தான் கரெக்டு அப்படின்றாங்க. மாட்டு வண்டியில் போனாக்கா எப்போ போய் வீடு சேர்றது? அதனால் இவங்க மாட்டு வண்டி சிந்தனையிலேயே இருக்கிறாங்க. ஒரு இது பொய் தான் அப்படின்னு பல இடங்கள்ல ஒவ்வொருத்தர் குடும்பத்திலையுமே ப்ரூவ் ஆயிருக்கும்.
ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆமா,
அவங்க வீட்லேயே ஜாதகத்தை பார்த்து எல்லா பொருத்தமும் பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அது சக்ஸஸ் ஆகாத கல்யாணங்கள் ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். அவங்க வீட்டில், அவங்க தெருவில் ஏதோ ஒன்று அவங்க கேள்விப்படாமல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அதை விடாப்படியாக வச்சுக்கிட்டு இருக்கிறது மனுஷன் மூளையில் நல்லா போட்டு பூட்டை போட்டு பூட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது சிந்திக்கவே கூடாது.
இவங்க பாத்தீங்கன்னா நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க, டாக்டராவே இருப்பாங்க, இன்ஜினியரா இருப்பாங்க, டீச்சர்ஸா இருப்பாங்க, நல்ல அறிவு முதிர்ச்சியான ஆளுங்களா இருப்பாங்க. அவன் ஜோசிக்கார பாத்தீங்கன்னா மூணாவது நாலாவது கூட தேறி இருக்க மாட்டான். ஆனா அவங்க அவன் பார்த்த அந்த கட்டத்தை அப்பா அதுதான் என்னன்னே புரியல.
அவனை சயின்டிஸ்டாக பார்க்குறாங்க இவங்க.
இது எனக்குள்ள இந்த ஒரு 2-3 மாசமா ஓடிட்டே இருக்கு. எப்படி ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு ஆள் சொல்றத இவ்வளோ படிச்சு எல்லாம் தெரிஞ்சவங்க நம்புறாங்க.
அவங்க பட்டம் வேற போட்டுக்கிறாங்களே, ஜோதிட ரத்னா, ஜோதிட சிகாமணி, என்னென்னவோ பட்டம் போட்டுக்கிறானுங்க. இதை ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் இது ஜோதிடமெல்லாம் பொய், அதுக்கு மாறாதான் நடந்திருக்குது, நல்லா வாழ்வாங்கன்னு சொன்னதும் கெட்டு போயிருக்கிறாங்க. வாழவே மாட்டாங்கன்னு சொன்ன ஜோதிடத்தை பொய்யாக்கி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க பேரம்பத்திகளோட அப்படின்னு சொன்னாலும் இவங்களுக்கு பயம். மனுஷனை போல பயந்தாங்கொள்ளி உலகத்தில் கிடையாது.
இப்போ நம்மளுடைய முதலமைச்சரே வந்து முதலமைச்சர் பதவிக்கு வரவே மாட்டாருன்னு எத்தனையோ ஜோசியர் சொன்னாங்க.
அது மேடைக்கு மேடை கோனானுங்க.
அதெல்லாம் அதெல்லாம் பொய்யாக்கிட்டு இன்னைக்கு இதை வெற்றிகரமா முடிச்சிட்டாரு.
4 வருஷத்தை முடிச்சிட்டாரு.
இதெல்லாம் இன்னும் எவ்வளவு ப்ரூவ் பண்றது, எவ்வளவு என்னத்த சொல்றது, எப்படி பிரச்சாரம் பண்றது?
இது 91 நாடாளுமன்ற தேர்தலில் rajivgandhi தான் பிரதமராக வருவார்னு இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய ஜோதிட சிகாமணிகள்லாம் மாநாடு போட்டு அறிவிச்சானுங்க. என்னாச்சு? அவரை கொலை பண்ணிட்டாங்க. அவரை கொலை பண்ணுவாங்கன்னு எவனும் சொல்லலை. இது மாதிரி அரசியல்லே எத்தனை பேர், தேவகவுடா அப்படின்றவர் பிரதமர் ஆவார்னு எந்த ஜோசியனும் கணிச்சு சொல்லல. ஐகே குஜரால்னு ஒருத்தர் பிரதமர் ஆவார்னு எந்த ஜோசியனும் சொல்லல. நரசிம்மராவ் பிரதமர் ஆவார்னு கூட யாரும் சொல்லலை.
அப்படி இதெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் ஆவார்னு யாருன்னா சொன்னாங்களா? எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆவார்னு யாருன்னா சொன்னாங்களா? இது எல்லாமே பொய். இவனுங்க மக்கள் தலையில் மிளகா அரைக்கிறானுங்க. மக்கள் பயத்திலே இருக்கிறாங்க. அதுதான் ஏன் இப்படி பயந்து சாகுறாங்க, அதோட பயப்படாமலே செத்து போகலாமே அப்படின்னு தான் நாம் கேட்குறோம். அது அவங்களுடைய அறிவு அதுக்கு மேலே வேலை செய்ய மாட்டேங்குது. அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? நாம சொல்கிறத சொல்லி வைப்போம், ஃப்ரீயாக இருங்கய்யா, ஒன்றும் ஆகிடாது,
அப்படியே ஆனாலும் நம்மளால தடுக்க முடிய போறது இல்ல.
அதுனா தடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னாலும் அவங்க அந்த பயத்தை விடுறதுக்கு தயாராக இல்லை. அது சில பேருக்கு லாபமாக இருக்குது. ஆனால் பல பேருக்கு
இப்ப சொன்னீங்க பாருங்க, நிறைய பேருக்கு அது லாபமா இருக்கு,
நான் இல்லை, அவங்களுக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் நஷ்டமாக தான் இருக்குது.
நஷ்டமா இருக்கு. ஆமா.
நஷ்டமாக தானே இருக்குது. எவ்வளோ சிரமம், மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே ஆகுது இல்லை.
இந்த ஜோசியன்றது இந்த திருமண வாழ்க்கையில நிறைய பேரை ரொம்ப பாதிக்குது. நிறைய பொண்ணுங்க பையனுங்க வந்து இந்த ஜோசியத்தினாலே வந்து கல்யாணம் ஆகாம பெண்டிங்ல இருக்கிற மாதிரி இருக்குது.
நம்மளுடைய கலாச்சார அமைப்பே வந்து ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கணும், புள்ள பெற்றுக்கணும், அடுத்து திரும்ப அந்த குழந்தைக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். இதை நோக்கி தானே பயணமாக போகுது. அது சரியாக தவறாக அதை மாற்றணுன்னாலும் இதுவரையிலும் மாற்ற முடியல. சரி, அந்த திருமணத்தை வந்து முதல்ல ஜாதி தடுக்குது. சரி, ஒழிஞ்சு போட்டோம் ஜாதி, நீங்கள் ஒரே ஜாதியில் கூட பண்ணிங்க அப்படின்னா கூட ஜாதகம் வந்து அதுக்கும் முட்டுக்கட்டை போட்டு இது பெரிய சிக்கல்லையே இருக்கிறாங்க மக்கள். அந்த சிக்கலை விட்டு தாண்டி கொஞ்சம் தான், அது ஒரு சின்ன சிக்கல் தான், அப்படி வெளியே வந்துருங்கன்னா ஐயோ வெளியே வந்துட்டா என்ன ஆகுறது அப்படின்னு பயப்படுறாங்க. இந்த மக்களுக்கு என்னைக்கு
அது உள்ள இருக்கிற சிக்கலோட வெளியே வந்தா அவ்வளோவா இருக்க போறது இல்ல.
வெளியே வந்தால் சிக்கலே கிடையாது, நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அந்த ஆதியில் போடப்பட்ட அந்த விலங்கு.
ட்ரை பண்ணுங்க வெளியே வர்றதுக்கு. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல எங்களுக்கு.
ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.